கருணையின் ஊற்றே இறைவா, எமது எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஒவ்வொரு நாளும் உமது ஆவியின் அருட்துணையினால் தூண்டி எழுப்புகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எம்மை தூய்மைப்படுத்தி, அர்ச்சித்து, ஆசிர்வதித்து, எமது சொல் செயல் அனைத்திலும் உமது மாட்சியை பறைசாற்றவும், ஏழை எளியவருக்கு இறையன்பின் சாட்சிகளாக மாறிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, grant us the grace that with our thoughts always on the things of the Spirit, we may please you in all that we say and do. Help us, Lord, to become living witnesses of your beloved Son. Bless us, be with us, sanctify us, that we may become your instruments of peace. Amen.
இன்றைய மன்னா.
கருணையின் ஊற்றே இறைவா, எமது எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஒவ்வொரு நாளும் உமது ஆவியின் அருட்துணையினால் தூண்டி எழுப்புகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எம்மை தூய்மைப்படுத்தி, அர்ச்சித்து, ஆசிர்வதித்து, எமது சொல் செயல் அனைத்திலும் உமது மாட்சியை பறைசாற்றவும், ஏழை எளியவருக்கு இறையன்பின் சாட்சிகளாக மாறிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, grant us the grace that with our thoughts always on the things of the Spirit, we may please you in all that we say and do. Help us, Lord, to become living witnesses of your beloved Son. Bless us, be with us, sanctify us, that we may become your instruments of peace. Amen.
இன்றைய மன்னா.
கருணையின் ஊற்றே இறைவா, எமது எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஒவ்வொரு நாளும் உமது ஆவியின் அருட்துணையினால் தூண்டி எழுப்புகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எம்மை தூய்மைப்படுத்தி, அர்ச்சித்து, ஆசிர்வதித்து, எமது சொல் செயல் அனைத்திலும் உமது மாட்சியை பறைசாற்றவும், ஏழை எளியவருக்கு இறையன்பின் சாட்சிகளாக மாறிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.